இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் நீங்க எடுத்தது ஒயின் ஷாப் பூரா எடுங்க. நீங்க மட்டும் எடுத்துட்டீங்களா இந்த உலக அழியிற வரைக்கும் நீங்க தான் முதலமைச்சர். இது யாராலும் மாற்ற முடியாது. Vijay சார் முதலமைச்சரா வரணும். அப்பதான் தீபாவளியை கொண்டாடுவோம். Next Tamil Nadu chief minister Vijay தான் கண்டிப்பா வரணும். மத்த யாரும் வரக்கூடாது. ஃபர்ஸ்ட் Vijay சார் வந்து நான் தமிழ்நாட்டுல இருக்க அத்தனை ஒயின் ஷாப்பையும் அடியோட வேர் எடுக்கணும். நெக்ஸ்ட் இதனால ஆம்பளைங்கள பாவம் நிறைய பேர் இறக்குறாங்க, பொம்பளைங்கள ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சார் இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் நீங்க எடுத்தது ஒயின் ஷாப் பூரா எடுங்க. நீங்க மட்டும் எடுத்துட்டீங்களா இந்த உலக அழியிற வரைக்கும் நீங்க தான் முதலமைச்சர். இது யாராலும் மாற்ற முடியாது. நான் சொல்லியாச்சு. நீங்க வந்த ஃபர்ஸ்ட் அந்த ஒயின் ஷாப் மாதிரி எடுங்க. பொம்பளைங்கள ஃப்ரீயா நடக்க முடிய மாட்டேங்குது. அதனால மூளை முடக்கலக்க சந்து பந்து எல்லாத்தையும் அறவோட எடுங்க. நீங்க தான் சீஃப் மினிஸ்டர், யாராலும் மாற்ற முடியாது. நீங்க தமிழ்நாட்டுக்கு அடுத்த வரப்பிரசாதம் நீங்க சார். நீங்க நல்லா இருக்கணும் சார். நீங்க ஏழப்பட்ட மக்களை நல்லா பாருங்க சார். நீங்க அந்த வயசா மதியம் எடுத்துட்டீங்களா நீங்க வேற எந்த உதவி நீங்க செய்ய வேண்டாம். ஃபர்ஸ்ட் அதை அடியோட பேரறியும் அடுத்த காந்தி நீங்க தான். வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ்நாடு. 25 வருஷம் தீபாவளியா கொண்டாடுங்க. நரகாசுரன் அழியணும். தமிழ்நாட்டுல நரகாசுரன்கள் அழியணும். Vijay சார் முதலமைச்சரா வரணும். அப்பதான் தீபாவளியா கொண்டாடுவோம். இந்த தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே நன்றாக கொண்டாடுவோம்.
இப்ப பாத்தீங்கன்னா நேற்றைய தினம் வந்து உதயநிதி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும் வெளியே வர்றாரு சொல்லியிருக்காரு. அவர் எல்லா நாளும் வெளியே வர்றேன்னு வந்து சொல்லியிருக்காரு. அவர் எல்லா நாளும் வெளியே வர்றாரு. அவர் வரும்போது தான் ரோட்ல யாருமே இல்லையே. அப்ப எல்லாம் அவர் எந்த நேரம் வேணா வரலாம். எங்க கூட்டத்தை பாருங்க, கேமரா திருப்புங்க. இதுல எங்க தலைவர் வர்றதுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை சொல்லி விமர்சனம் பண்றாரு. அவர் வர அன்னைக்கு என்னைக்கு கூட்டம் இருந்துச்சு? ஒரு நாள் அவருக்கு எங்கேயோ போயிட்டு வரும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ரோட்ல யாருமே இல்ல. ஒருத்தர் கூட நின்று அவர் வரவேற்கல. எங்க தலைவர் இவர் விமர்சனம் பண்றாரு.